சபரிமலை சபரிமலையில் பம்பா பஸ் ஸ்டாண்டு. பட்டணத்திட்டாலேருந்து பஸ் ஏறினீங்கன்னா நேராக பம்பா பஸ் ஸ்டாண்டில் வந்து விட்ருவாங்க. சபரிமலை அடிவாரத்தில் ஓடக்கூடிய பம்பை நதியை ஒட்டி இருக்கக்கூடியது தான் பம்பா பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சபரிமலைக்கு வந்து சன்னிதானத்துக்கு வந்து ஏழு கிலோமீட்ரு ஏழு கிலோமீட்ரு இங்கேருந்து நடந்தே தான் போகணும். எந்த காரும் பைக்கும் எதுவும் கிடையாது, நடைப்பயணம் தான். நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்குன உடனே முதல்ல பார்க்கக்கூடிய காட்சி பம்பா நதி தான். இது நைட்டு நேரம் நம்ம எடுத்த வீடியோ. சீறி பாஞ்சி பம்பை நதி ஓடிட்டுருக்கு. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி. எல்லா ஐயப்ப பக்தர்களும் வந்த உடனே இந்த பம்பை நதியில் குளிப்பாங்க. இது குளித்தோம்னா பஸ் ட்ராவல்லேருந்து வந்த மேல் வலி அசதி எதுவுமே இருக்காது, சுறுசுறுப்பாயிருவீங்க. அவ்வளோ குளிராக இருக்கும். வந்த உடனே ஒரு குளியலை போட்டுற வேண்டியது தான். குளிக்க குளிக்க ஆனந்தமாக இருக்கும். குளிர் கட்டுக்கடங்காத குளிராக தான் இருக்கும். ஆனால் குளிக்க குளிக்க தெரியாது. ஃபஸ்ட்டு முங்கும்போது குளிர் தெரியும், அப்புறம் குளிர் கம்மியாயிரும், அப்புறம் உடம்புக்கு குளிர்ச்சி நார்மலாயிரும். எவ்வளோ நேரம் குளித்தாலும் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். குளிக்க குளிக்க ஆனந்தமாக இருக்கும். நல்லா அதுவும் தண்ணி ஸ்பீடாக வருது. இது வந்து பல மலைகளை கடந்து வரக்கூடிய பம்பை நதி, பல மூலிகைகள் நிறைந்த தண்ணி. அதனால் குளிக்க குளிக்க ஆனந்தமாக இருக்கும். தண்ணியே நல்ல தெளிவாக இருக்கும். நீங்கள் ஒரு ரூபா காயின் போட்டால் கூட எடுத்துடலாம், அவ்வளோ தெளிவாக இருக்கும். எப்போயுமே பம்பை நதி நீரோட்டமாக இருக்கும்போது தண்ணி தெளிவாக இருக்கும். நீரோட்டம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்கும். நாங்கள் போகும்போது சரியான வெள்ளம், தண்ணி வேகமாக போச்சு, நல்லா தண்ணி தெளிவாக இருந்துச்சு. இது வந்து இருமுடி கட்டக்கூடிய இடம். சபரிமலையில் பிள்ளையார் கோயில் பக்கத்துலேயே இருமுடி கட்டி விடுவாங்க. இதுக்கு வந்து முந்நூறுரூபா டோக்கன். நம்ம முந்நூறுரூவா டோக்கன் எடுத்தோம்னா அவங்க நெய் தேங்காய் ஒன்று தருவாங்க. அதில் நம்ம கையாலேயே நெய் ஊற்றி நிரப்பி கொடுத்தோம்னா அவங்க இருமுடி கட்டி நம்ம தலையில் ஏற்றி விட்ருவாங்க. இருமுடி பையில் வந்து பச்சரிசி, புழுங்கரிசி, அப்புறம் காணிக்கை, அப்புறம் திருநாறு, அப்புறம் நெய் தேங்காய் இதெல்லாம் வச்சு கட்டி நமக்கு ஏற்றி விட்ருவாங்க. நம்ம விருப்பப்பட்டால் அவங்களுக்கு காணிக்கை வந்து கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச காணிக்கை வச்சுட்டு வரலாம். ஆனால் டோக்கனுக்கு கண்டிப்பாக முந்நூறுரூவா கொடுத்தா தான் டோக்கன் தருவாங்க. இருமுடி கட்டி கிளம்பியாச்சு. இப்போ நம்ம பம்பை நதியிலேருந்து சன்னிதானத்தை நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். பம்பை நதியிலேருந்து சன்னிதானத்துக்கு ஏழு கிலோமீட்ரு நடைப்பயணம் தான். ஒரே ஏற்றமாக தான் இருக்கும். ஒரு சில இடத்துல சமதளம் வரும். இவர் நம்ம நண்பர், சபரிமலை பயணத்தின் போது நம்ம கூட வந்தார். இவர் ஐயப்ப பக்தர் தான். இவரும் மாதாந்திர பூஜைக்கு வந்துடுவார்.
சபரிமலைக்கு நான் ஒத்தையில தான் போனேன். எப்போவும் யாராவது ஒருத்தர் நமக்கு சப்போர்ட் கூட வந்துடுவாங்க. பேசிக்கிட்டே போனால் கொஞ்சம் தூரம் பேசிக்கிட்டே போனால் நம்ம வழிகள் தெரியாது, கால் வலி தெரியாது. மலை ஏறும்போது சபரிமலையில் வந்து இந்த கல் பதிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ரஃப்பாக தான் இருக்கும், அதனால் வழுகலாம் செய்யாது. ஆனால் நாங்கள் ஏறும்போது மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, சாரல். ஆனால் எந்த கல்லும் வழுக்கலை, ஏன்னா அது ரஃப்பாக இருக்கும். அதுக்கேற்றாப்புல தான் அந்த பாறைகளை வந்து கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதேமாரி ஏற ஏறும்போது குளிரே தெரியல. மழை பேஞ்சிட்ருக்கு, ஆனால் குளிர் தெரியல. அதுக்கு மாறாக வேர்த்து கொட்டுது. உடம்பு ஹீட்டு தான் ஏறுது தவிர கூலிங் ஆகலை. மலை ஏறும்போது அவ்வளோ ஏற்றம் அப்படி நெட்டுக்கு இருக்கும். நாங்கள் ஏறிக்கிட்டே போகிறோம், உடம்புலாம் வேர்த்து ஊற்றுது, மழையும் பேஞ்சிட்ருக்கு, ஆனால் குளிரலை. மற்ற இதே வேறு எங்கேயாவது மலைக்கு ஏற ஏற குளிர் தாங்க முடியாது. ஆனால் சபரிமலை மலையில் ஏறும்போது உடம்பு தான் ஹீட் ஆகுது தவிர கூலிங்கே தெரியல, சூடாக தான் இருந்துச்சு. நாங்கள் அந்த சாரல் நனைஞ்சி போய்கிட்டே இருந்தோம். அது மெல்லிய சாரல் தான், அதனால் அப்படி ஒன்றும் குளிர் தெரியல. நமக்கு முன்னாடி நிறைய ஐயப்ப பக்தர்கள் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்படியே நெட்டுக்கு ஏற வேண்டியதான். கொஞ்சம் ஏற்றமாக தான் இருக்கும். ஏறும்போது பொறுமையாக தான் ஏறணும். எப்போவுமே மலை ஏற்றம் வந்து பொறுமையாக ஏறணும், வேகமாக ஓடக்கூடாது, அதே விறுவிறுன்னு போகக்கூடாது, அப்புறம் மூச்சு வாங்கும். அதனால் பொறுமையாக நடந்து போனாலே நம்ம நடந்து போகிறதுக்கு கஷ்டம் தெரியாது. விறுவிறுன்னு ஓடுனாலோ இல்லாட்டா வேகமாக நடந்தோம்னா மூச்சு வாங்கும். பொறுமையாக நடந்து போனோம்னா சபரிமலை சன்னிதானத்துக்கு போயிடலாம். நமக்கு முன்னாடி டோலிலாம் தூக்கிட்டு போகிறாங்க. இது வந்து நடக்க முடியாதவங்க, அப்புறம் வயசானவங்க, அவங்களாம் இந்த இந்த டோலியை பயன்படுத்துவாங்க. அதுக்கு கட்டணம் உண்டு. சின்ன ஐயப்ப சாமிலாம் நடந்து வராங்க. மாளிகைப்புறத்தம்மன். இந்த பாதை வந்து அந்த காலத்தில் கழுதையில் தான் சபரிமலைக்கு தேவையான சன்னிதான பொருள்லாம் ஏற்றிட்டு போவாங்க. இப்போ வந்து டிராக்டர் மூலம் கொண்டு போகிறாங்க. இது வந்து சபரிமலை என்ட்ரன்ஸ். இதுதான் கவுண்டர். இந்த கவுண்டரில் தான் நம்ம வெயிட் பண்ணணும். இதில் வந்து கவுண்டரே ஒரு பத்து கவுண்டருக்கு மேலே இருக்கும். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு யாரெல்லாம் வராங்களோ அவங்க ஒரு கவுண்டர் அப்படின்னு வரிசையாக அவங்க நோட் பண்ணி வைப்பாங்க. படி வரிசையாக தான் திறந்து விடுவாங்க. அதுக்காக நம்ம இப்படி கவுண்டர் சுற்றி சுற்றிலாம் போக வேண்டாம், என்ட்ரன்ஸ்லேயே திறந்து விட்ருவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு யார் வந்திருக்காங்களோ அவங்கள நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு கவுண்டர், ரெண்டாவது கவுண்டர், மூணாவது கவுண்டர் அப்படி திறப்பாங்க. நம்ம நேராக போய் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்கலாம். இதிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் பதினெட்டு படி இருக்குது. இது வந்து நம்ம இந்த கவுண்டரில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம். நிறைய பேர் நமக்கு முன்னாடியே வந்தவங்களாம் நிறைய பேர் படுத்து உறங்கிட்டு இருக்காங்க. நம்ம சபரிமலைக்கு அந்த கவுண்டருக்கு போகும்போது மணி கரெக்டாக பன்னெண்டு. நட திறக்கிறது காலைல அஞ்சரைக்கு தான் நட திறப்பாங்க. அது தாண்டி நம்ம வெயிட் பண்ண தான் செய்யணும். தூக்கம் வந்தால் படுத்து உறங்க வேண்டியதான். நிறைய பேர் நமக்கு முன்னாடியே வந்தவங்களாம் படுத்து உறங்கிட்டு இருக்காங்க. சிலவங்க உட்காந்துட்டு இருக்காங்க.
காலைல கரெக்டாக அஞ்சரைக்கு நட திறக்கும். என்னென்னா காலையில் நெய் அபிஷேகம் பார்க்கறதுக்காண்டியே நிறைய பேர் சீக்கிரமாக வருவாங்க. ஐயப்பனுக்கு வந்து காலையில் அதிகாலையில் சாமிக்கு வந்து நெய் அபிஷேகம் நடக்கும். அதை பார்க்கறதுக்காண்டி தான் அதிகாலையில் பூஜை கலந்துக்கிறாண்டி முன்னுக்கூட்டியே வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து மாதாந்திர பூஜைனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இதே கார்த்திகை மாதம்னா கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். கார்த்திகை மாதம் தை மாதம்லாம் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். இப்போ வந்து மாதாந்திர பூஜைனால ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் கம்மி தான். இல்லைன்னா நிற்க கூட இடம் இருக்காது, எல்லாம் படுக்க முடியாது, அவ்வளோ பேர் நின்று தான் இருக்கணும். இதுதான் சபரிமலையில் உள்ள பதினெட்டு படிகள். பதினெட்டு படிகளும் தங்கத்தால் செய்யப்பட்டது. அது வந்து கீழே வந்து கல் தான். அந்த கல் மேலே வந்து தங்க கவசம் வந்து பொருத்திருக்காங்க சபரிமலையில். அப்புறம் கொடிமரம்லாம் தங்கம் தான். அதேமாரி சபரிமலை கோயிலுடைய மேல்கூரையும் தங்கம் தான். இதே கார்த்திகை மாதம்னா பதினெட்டு படி ஏற முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இது சபரிமலையின் பின்னால் உள்ள பகுதி, கோயில் பேக்ரவுண்டு. இதில் வந்து நிறைய பேர் வேண்டுதல் இருக்கும், வேண்டுதல் சொல்லுவாங்க. சாமி வந்து இது வந்து பேக்கு, அது ஃப்ரண்ட்டு. கொடி மரமாக தங்கம் தான். அதேமாரி கோயில் மேல்கூரையும் தங்க கவசத்தால் மூடியிருக்கு. நம்மளும் சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் எருமுடியை உடைச்சி அதில் இருக்க நெய் தேங்காய் சன்னிதானத்திலே ரெண்டு இடம் இருக்குது. நான் நிற்கிற இடத்துக்கு எய்த்தாப்புலேயே ஒரு நெய் தேங்காய் உடைக்கிற இடம் இருக்குது. அதேமாரி சன்னிதானம் ஒட்டி அந்த சைட்லேயும் நெய் தேங்காய் உடைக்கக்கூடிய இடமும் இருக்குது. நம்ம எங்கேனாலும் நெய் தேங்காய் உடச்சிக்கலாம். உள்ளேயே நெய் தேங்காய் உடைச்சோம்னா அது நே டேரெக்டாக சாமிக்கு அபிஷேகத்துக்கு எடுத்துக்கிடுவாங்க. நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இனி நெய் தேங்காய் உடைச்சிட்டு நம்ம கீழே இறங்கி வர வேண்டியதுதான். கீழே வந்தோம்னா அன்னதானம் சாப்பிட போகிறவங்க அன்னதானம் சாப்பிட போகலாம். அப்படி இல்லைன்னா.